சவுதி அரேபியாவிலிருந்து ஹஜ் யாத்ரீகர்கள் உட்பட சுமார் 250 பயணிகளை ஏற்றி சென்ற விமானம் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் லக்னோவில் தரையிறங்கியது. லக்னோ விமான நிலையத்தில் சவுதி ஏர்லைன்ஸ் விமானம் தரையிறங்கும் போது விமானத்தின் இடது சக்கரத்திலிருந்து புகை வெளியேறியது. இதனால் விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவருக்கும் பெரும் அச்சம் ஏற்பட்டது. விமானம் பத்திரமாக தரை இறங்கியதும் தரை ஊழியர்கள் உடனடியாக விமான நிலைய மீட்பு மற்றும் தீயணைப்பு குழுவை அழைத்துள்ளார்கள். அவர்கள் நிலைமையை விரைவாக கவனித்துள்ளார்கள். சவுதி தொழில்நுட்ப குழுவினருடன் ஒருங்கிணைந்து பணியாற்றிய அவசரகால மீட்பு குழு விமானத்திற்கு ஏதேனும் சேதம் ஏற்படுவதற்கு முன்பே புகை கட்டுப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டதாகவும் வழக்கமான விமான நடவடிக்கைகளுக்கு எந்த இடையூறும் ஏற்படவில்லை என விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஹைட்ராலிக் அமைப்பில் ஏற்பட்ட கசிவு காரணமாக இருக்கலாம் என விமான நிலைய ஊழியர்கள் கூறியுள்ளார்கள்.